வருகை சிறப்பித்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் எங்கள் புதுக்கோட்டை பூபாளம் கலைக்குழுவின் சார்பாக
அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம்.
ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம்.
அம்மா
அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம். ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம்.
நாங்க சொல்லுறத கேட்காம சுத்துமுத்து பார்த்துக்கிட்டு சொந்த கதை பேசுவோர்க்கும் வணக்கம்.
நாங்க சொல்லுறத கேட்காம சுத்தமுத்து பார்த்துக்கிட்டு சொந்த கதை பேசுவோருக்கு வணக்கம். ஒரு வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க.
இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ சீக்கியர் எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம்.
ஆமா, எல்லா மதத்தோர்க்கு வணக்கம்.
இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ சீக்கியர் எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம். ஆமா, எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம். தமிழ் மலையாளம் தெலுங்கு இந்தி இன்னும் எல்லா மொழி பேசுவோர்க்கும் வணக்கம். தமிழ் மலையாளம் தெலுங்கு இந்தி இன்னும் எல்லா மொழி பேசுவோர்க்கும் வணக்கம்.
ஒரு வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க.
காட்டு மரம் வெட்டு கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டு கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாயவரம் போற மச்சான், மாயவரம் நானும் வாரேன் போவோமா மச்சான். மாலை போட்ட ஆட்டம் கொஞ்சம் பார்ப்போமா. மாலை போட்ட ஆட்டம் பார்க்க மானே நீ கூட இருந்தா மாமனுக்கு கொண்டாட்டம் தான் கூடவா. இந்த மாமனுக்கு கொண்டாட்டம் தான் கூடவா. காட்டு மரம் வெட்டு கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கு நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டு கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
நாட்டுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா.
ரொம்ப
மனிதன் போர்வையில் இருக்குது, பார்வையில் நடக்குது, நான் கண்ட மிருகமடா. அடையாரும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே, அடையாரும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே. நீயும் நானும் ஒண்ணு, இது நெசந்தா மனசுல என்ன. பொய்யையும் புரட்டையும் கொன்னு இந்த பூமிய புதுசா பண்ணு. சொன்னதை சொன்னதை சொல்லவா, சொல்லாமல் என் வழி என் வழி செல்லவா. உண்மைதான் நம்புறேன் நல்லவா, உன்னாலே மாறுதல் வந்திடும் அல்லவா. காட்டு மரம் வெட்டு கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டு கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாம பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
கணக்கில் ஒரு கூட்டலும் வகுத்தலும் பெருக்கலும் இருப்பது இருப்பது உண்மையடா.
ரைட்டு.
கூட்டம் மட்டும் வாழ்க்கையில் நடக்குது, பாவத்தை பெருக்குது, இது என்ன ஜென்மமடா.
ஓஹோ தாமஸ்.
நீ புதுசா கணக்கெழுது, இங்கு வரட்டும் நல்ல பொழுது.
சரி.
நீ புதுசா கணக்கெழுது, இங்கு வரட்டும் நல்ல பொழுது.
ஓஹோ
அடியே ஞான தங்கம், இங்கு நான் ஒரு ஞான சிங்கம்.
ஓஹோ.
நம்ம பார்த்தா பொய்கள் ஓடும், ரெண்டு போட்டா உலகம் மாறும்.
ஆஹா.
அட பத்திரம் பத்திரம் பத்திரம், தீர்ப்பு நாள் பக்கத்தில் பக்கத்தில் வருது. அட சத்தியம் சத்தியம் சத்தியம், சத்தியத்தின் சந்ததி சீக்கிரம் வருது. காட்டு மரம் வெட்டும் கொட்டை இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டு குட்டை இருக்கையிலே வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
ஆளாள கண்டா ஆளாள கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க. என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க.
பாரதி ஆடியோ மிரட்டுறாப்புல.
என் காலுக்கு சலங்கையிட்டு உங்க காலடிக்கு முதல் வணக்கம்.
ஆஹா.
என் கால் நடமாடும் ஐயா கற்றகலை வெளி வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும் இல்லை இல்லை என்ற போதும், நீ உண்டு உண்டு என்ற போதும் இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதம் இது, இது நிக்காது ஒரு போதும்.
எப்படி
காட்டு மரம் வெட்டு கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கு நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டு குட்டை இருக்கையிலே வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் போது தெரிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
பச்சைமல்ல சாமி ஒண்ணு உச்சி மலை ஏறுதுன்னு எடுடா தம்பி மேலம், கொஞ்சம் எதமா போடுதாலும். பச்சைமல்ல சாமி ஒண்ணு உச்சி மலை ஏறுதுன்னு எடுடா தம்பி மேலம், கொஞ்சம் எதமா.
கொஞ்சமா போடுதாலும்
அட உன்னை சொல்லி குத்தம் இல்லை, யாரும் இங்க சுத்தம் இல்லை. அட உன்னை சொல்லி குத்தம் இல்லை, யாரும் இங்க சுத்தம் இல்லை. நாட்டை பார்த்துதான் கூட்டம் மாத்திரம் எடுடா தம்பி மேலும், கொஞ்சம் எதமா போடுதாலும்.
கொஞ்சம் எஜமா போடுதாலும். ஒரு ஐம்பது வயசு குடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி பார்க்கணும்?
குடிக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, வாங்க தம்பி, வாங்க தம்பி,
வாங்க விநாயகம், வாங்க தாமஸ், நல்லா இருக்கீங்களா?
தம்பி பாலா இருக்கும்.
வாங்க பாலா.
ஒரு குவார்டர் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே வயசு இருபத்தெட்டா மாறும், டக்குன்னு குறையும்.
ஐம்பது இருபத்தெட்டா?
பத்து நிமிஷத்துல அது மாறும் பாருங்க.
எப்படி
யாரு இந்த ஊர்ல நாங்கெல்லாம் பெரிய ஆளு தெரியுமா?
ஆத்தாடி
நாங்கெல்லாம் யார் தெரியுமா? பெரிய இது.
அப்படி
ம் அதுக்கு மேல கொஞ்சம் ஏத்திச்சு.
கொஞ்சம் புடிச்சுனா
பத்து வயசு
எப்படி?
பேச்சு எல்லாம் அப்படி மாறி. கண்ணு குத்துனா
ஒரு ஐம்பது
அதுக்கு மேல கொஞ்சம் ஏறிச்சுன்னு வச்சுங்க, ஒன்றரை வயசு ரெண்டு வயசு ஆகி தவக்க ஆரம்பிச்சிருவான்.
அதுக்கப்புறம் போனுச்சுன்னா எப்படி?
ரொம்ப ஈரமா இருக்குடா.
கீழே
அதுக்கு மேல அதுக்கு மேல கொஞ்சம் ஏறிச்சுன்னு வச்சுங்க, இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ல பார்த்தோம்னா கர்ப்ப பைக்கில் கிடப்போம்ல, அது மாதிரி இப்படியே கிடப்பான்.
கொஞ்சம் மேல போச்சுன்னா ஆமா, அது ஒரு மருந்து.
மாமரம் வயசை குறைச்சிக்கிட்டே போயிடும். ஆமா, அதுக்கு மேலே ஓட்டிட்டேன்னு வச்சுக்க, மறுபடியும் கர்ப்பப்பை தான், கர்ப்பப்பை தான். அவ அவரு அது அது ஒரு அது மா மருந்து.
மா மருந்து. இப்ப பாம்புன்னு பாம்புக்கு பேர் வச்சுக்க பாம்புக்கு தெரியாது, நாய்க்கு நாயின்னு பேர் வச்சுக்க நாய்க்கு தெரியாது.
பாம்புக்கு தெரியாது.
ஆஹா, ஆமா ஆமா ஆமா.
நாய்க்கு நாயின் பேர் நம்ம தான் திட்டுறது.
நாய்க்கு என்ன சொல்றோம்?
ஆறு வெட்டு நாய், அவ கட்டு நாய், அது
நாய மான கட்டம் ஐயா ஏதோ நாய்க்கு தெரியாத
இதெல்லாம் தெரிஞ்சுன்னா அது மாநாடு போட்டு தீர்மானம் போட்டு கடிக்கும்,
நம்மளை கடிக்கும்.
நம்மளை கடிக்கும்.
ஆஹா,
ஆமா, அது என்ன ஏன்டா சேர்க்கிற இந்த மனுஷ பயலுக?
சேர்க்கிற.
அது பாட்டுக்கு ஒவ்வொரு நாய் இப்ப ஒவ்வொரு மனுஷன் வேற வேற மாதிரி இருக்கும், அப்படித்தானே இருக்கும்.
ஆமா. ஓஹோ, அது ஒரு மாதிரியா இருக்கு.
நாய் அப்படித்தானே, அதுக்கு அது ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஓஹோ,
இவன் சாதி எப்படிலாம் அதுக்கு வச்சுட்டான், அதுக்கு ஒரு சாதி நாய்க்கு, அந்த சாதி நாய், இந்த சாதி நாய், அது சாதி நாய்.
நாய்க்கு ஐயோ இந்த
அது சாதி இல்ல, அது வகை வகை.
வகை.
இப்ப அப்படி இப்ப மணிப்பூர்ல பாத்தீங்கன்னா எப்படி இருக்காங்க, குட்டியா இருக்காங்கல்ல.
ம், ஆமா.
ஏன்?
ஏன்?
அவங்களாம் மங்கோலிய இனம், மங்கோலிய இனம்ல குட்டையா இருப்பாங்க.
ஓ, ஆமா. ம்,
சீனர்கள் அந்த பக்கம் இருக்க பாருங்க பாருங்க, அதெல்லாம் மங்கோலிய இனம், ஒரு சைஸா இருப்பாங்க.
ஆமா. ஓஹோ,
ரஷ்யா பக்கம் பாருங்க, அங்க ஒரு சைஸா இருப்பான்.
அவங்க ஆ
யூரோப்ல பாருங்க, அவன் ஒரு சைஸா இருப்பான்.
அவன் எப்படி இருப்பான்? ம், அவன் எப்படி இருப்பான்?
ஆப்பிரிக்கால பாருங்க, அவன் ஒரு சைஸா இருப்பான்.
ஆ,
நம்ம பாருங்க ஒரு சைஸா இருக்கும்.
நம்ம
நம்ம மட்டும் கரெக்டா கண்டுபிடிக்க முடியாது பாத்தீங்களா?
ஆஹா,
இப்ப யூரோப்காரனா யூரோப்காரன் கண்டுபிடிச்சிடலாம் பார்த்தோன்னே, ஆப்பிரிக்காரனா ஆப்பிரிக்காரனை கண்டுபிடிச்சிடலாம், சீனாக்காரனை ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு கண்டுபிடிக்கலாம், ஜப்பான்காரனை கண்டுபிடிக்கலாம்.
சரி. ஆ, சீனாக்காரனே கண்டுபிடிச்சிடலாம்.
அவன் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுவான்.
ஆ,
ஏன்?
ஏன்
அது வந்து இந்த மண்ணில இருந்து போன பௌத்தத்தினால் வந்த விளைவு. எல்லாத்துக்கும் நன்றி சொல்றான். இந்த மண்ணில இருந்து போனது.
இந்த பொண்ணு நிலவுக்கு போயிட்டாங்க
நிலவுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டான், செவ்வாயில போய் குடியேற போறான்.
செவ்வாயில.
ஆமா, அதுல இந்தியாவில இருந்து ரெண்டு பேரை செலக்ட் பண்ணிருக்காங்க.
ஓஹோ,
ஆமா, ரொம்ப நல்லா கை தட்டுங்க. இந்தியாவில இருந்து ரெண்டு பேர், இருபது பேர் இருபத்தி பேர் இந்தியாவில இருந்து ரெண்டு பேர் போறாங்க.
ரெண்டு பேரு செவ்வாய். ஏன் புதன் வியாழன் வெள்ளிக்கிழமை போக மாட்டாங்களா?
அங்கெல்லாம் குடியிருக்க முடியாதான். இங்க ரெண்டு பேரும் போயிருக்க போறாங்களா அங்க?
ஓ, மோசமா போறாங்க. ஆஹா,
அங்க ஒரு ஆள் சொல்றார், நீங்க ரெண்டு பேரும் போங்கன்னு. அவர் எவ்வளவு தொல்லையா இருந்திருக்கும் பாருங்க.
நம்ம நம்ம ஆமா செவ்வாய்க்கு.
ரெண்டு பேர் போறாங்களா? ரெண்டு பேர் போறாங்களா? அவங்கள்ட்ட மட்டும் சொல்லணும். உலகத்துல இருந்து எல்லா நாட்டுல இருந்து தேர்ந்தெடுத்திருக்கான், பல நாட்டுல இருந்து.
ஆஹா சரி,
இந்தியால இருந்து போறவன்ட்ட மட்டும் சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
அது சேர்ந்து ஆணும் பெண்ணும் போறாங்க.
சரி, ஐயாப்பா சாமி
ஏ அப்பா, உங்களை கையெடுத்து கும்பிட்றேன்டா, நீங்க செவ்வாயில போய் அங்கேயே குடும்பம் நடத்துங்க, அங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நீங்க இருந்து எல்லாத்தையும் எதை வேணா அவங்க கொடுக்குறாங்களே எடுத்துட்டு போ, முடிஞ்சதை எடுத்துட்டு போ, ஒன்னே ஒண்ணு மட்டும் எடுத்துட்டு போகாதீடா, இந்த சாதிங்கிறத கருமாந்திரத்தை எடுத்துட்டு போயிடாதீங்கிறாங்க செவ்வாய்க்கு.
நல்லா போயிட்டு வாங்கடா, நல்லா பண்ணுங்க, குடும்பத்துக்கு சமைச்சு சமைச்சு எடுத்துட்டு போங்க. ஆமா, எது? செவ்வாய்க்கு.
இப்ப பிறக்கிறதெல்லாம் சொல்லாது, முன்னாடியெல்லாம் பத்து பன்னெண்டு ஒவ்வொரு வீட்லையும் பெற்றிருக்காங்க.
ஆ,
ஒரு பாடு விவசாயம், ஒரு புள்ள, அங்க ஒரு அறுவடை, இங்க ஒரு அறுவடை, ஒரு பாடு விவசாயம், ஒண்ணு புள்ள.
எந்த கவலையும் இல்லை.
இந்த கவலையில பெற்றிருக்காங்க.
ஆ,
இப்ப பிறக்க மாட்டேங்குது. எல்லாம் போய் போய் ஹாஸ்பிட்டல்ல போய் ஸ்கேன் ஸ்கேன் அந்த ரிப்போர்ட் இது ஸ்கேன் எடுக்கிறாங்க.
கேளு.
அதுலேயும் ஒரு எஃப்எம்ல விளம்பரம் போடுறான் ஒரு ஆஸ்பத்திரி மெட்ராஸ்ல, சத்தியமா விளம்பரம்.
என்ன விளம்பரம்? மெட்ராஸ்ல மெட்ராஸ்ல என்ன விளம்பரம்?
ஒரு பயனாளி சொல்றாரு, நாங்க திருமணமாகி எட்டு ஆண்டுகளா எங்களுக்கு குழந்தை இல்லாம இருந்தோம்.
பயனாளி என்ன சொல்றாரு? சரி,
குறிப்பிட்ட ஒரு ஹாஸ்பிட்டல் பேர் சொல்றாங்க. அந்த இந்த ஆஸ்பத்திரிக்கு போய் இன்னைக்கு என் என் மனைவி ஆறு மாத கர்ப்பமா இருக்காங்க.
ம், ஆ,
இந்த நேரத்தில் இதுக்கு ஏற்பாடு பண்ண அந்த டாக்டருக்கு நான் நன்றி சொல்றேன்.
விளம்பரம் விளம்பரம் நாங்க
விளம்பரம் விவஸ்தையோட விளம்பரம் போடுறாங்க, விவஸ்தையோட போடுறோம், அப்படி போடுறாங்க.
விளம்பரமா? ஆமா. ஓ,
நாங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி இங்கேயே வந்து சிவகங்கையில இந்த இடத்துல பாடியிருக்கோம்.
இதே ஒன்று பாடிட்டோம்.
இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து வந்து ஏப்பா தண்ணியை விற்க போறாங்க விற்க போறாங்க, யாரும் நம்பல.
என்ன பாடுறோம்? இதே பாடல விற்க போறாங்க
சிவகங்கையில பஸ் ஸ்டாண்ட்ல வேடிக்கை பார்த்தாலாம் குடிக்கிற தண்ணி இருபது ரூபா விற்க போகுதுன்னு நாங்க சொன்னோம், நம்பல.
பார்த்தாங்க. இரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னான். ஆமா ஆமா.
அது அதுக்கு அதை எப்படி சொன்னார் எம்ஜிஆர் பாடினாரு, காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
என்ன பண்ணாங்க?
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே, பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே. பிரிவு மாறி ஒருமை வந்தா அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்கும் இருந்தது.
இருந்தது விற்க போறாங்கன்னு சொன்னா நம்பல. இப்ப ஒரு லிட்டர் தண்ணி இருபது ரூபா குடிச்சிட்டோம், அதை டெலிவரி பண்ண அஞ்சு ரூபா.
டுவெண்ட்டி ருபீஸ், இருபது ரூபா. ஆமா. ஆ, அதுவும் மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல டிஜிட்டல் முறையில கொடுக்குறாங்க நீ.
ஆமா, அங்கேயும் இது வச்சிருக்காங்கடா, ஜீப்ல வச்சிருக்காங்கடா.
ஆமா,
இப்ப போய் மாட்டிக்கிறான். இப்ப எதுக்கு எடுத்தாலும் டிங் டிங்ல.
எதுக்கு எடுத்தாலும் டிங் டிங் தான்.
கீரை இருக்க போன டிங் டிங் மாதிரி, கீரை கட்டு வாங்க போனா டிங் டிங்.
ஆமா ஆமா,
அட டாய்லெட் போறதுக்கு வச்சிருக்காங்க.
டிங் டிங்
அது டவர் வேலை செய்யலைன்னு வச்சுங்க,
நிலைமை.
இவன் அர்ஜென்டா போயிட்டான்.
டவர் வேலை செய்யணும் போறதுக்கு.
இப்பதான் சில்லறையா வச்சுக்கிறதுல காசு எல்லாம் டிங் டிங் தானே போன்ல.
ஆமா,
டவர் வேலை செய்ய சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க.
நிலைமை யோசிச்சு பாரியா.
சுவிட்ச் ஆஃப் ஆனா எங்க போறது? அஞ்சு ரூபா பா முட்டிட்டு நிக்க வேண்டியதுதான். அதுலயும் விவஸ்தையே இல்லாதவங்க இந்த ஆம்பளைங்க. நம்மளுக்கு என்ன சேர்த்து சொல்றேன், நமக்கு ஒரு ஒரு போஸ்ட் மரம் போதும், ஒரு போஸ்ட் மரம் போதும்.
ம், ஆமா,
நாட்டுல கோடான கோடி பெண்கள் இருக்காங்க, ஒரு கழிவறை வசதி செஞ்சு கொடுக்க முடியலைன்னா இந்த நாட்டையெல்லாம் என்ன சொல்றதுன்னே புரியல நமக்கெல்லாம். வந்து பாச்சு பாருங்க, வெளிநாட்டுக்கு போனா அது பல காலம் சொன்னதுதான்.
ம், ஆமா,
வெளிநாட்டுக்கு போனா அங்க நீங்க எங்க வேணாலும் போனீங்கன்னு வச்சுங்க, பிடிச்சி ஃபைன் போட்டுருவான்.
ம்,
அதை பிடிக்க மாட்டான், உங்களை பிடிச்சி ஃபைன் போட்டுருவான்.
ஆமா.
நல்லா புரிஞ்சுக்கங்க. எங்க போனாலும் வெளிநாட்டுல நீங்க வெளியில போனீங்கன்னு வச்சுங்க, போக கூடாது, போனா பிடிச்சி அபராதம் போட்டுருவான்.
வெளிநாட்டு அபராதம். ஆமா, அப்படியே இந்தியாவில் இறங்கி
ஆனா நம்ம நாட்டுக்கு வாங்க, அப்ப போறதுக்கு அபராதம் கொடுத்து தான் உள்ளே போகணும். ஒரு தப்பு.
எங்க போனாலும் கேட்க மாட்டேன்.
எங்க வெளியில எங்க போங்க எவனும் கேட்க மாட்டான்.
அதுக்கும் கட்டி வச்சுக்கிறதுக்கு போனோம்னா கேட்பேன்.
போனோம்னா அபராதம் கட்டிடணும், கட்டிடுவான்.
ஆ, அப்ப அந்த இது
கூகுள் மேப்ல சொர்க்கம்னு ஒருத்தன் போட்டிருக்கான்டா. கூகுள் மேப்ல சொர்க்கம்னு அடிச்சு போய் போட்டிருக்கான்.
அந்த பிள்ளை எங்க சொல்லிருக்கு?
அது லெப்ட் ரைட்டு திருப்பி போய் ஒரு இடத்துல காட்டியிருக்கு, அது சொர்க்கம் பாரு.
எங்க நரகம் எங்க இருக்கு?
வெளியில வந்தா நரகம் தான், உள்ள போயிட்டு அதை விட்டு வெளியில வந்தா நரகம் தான்.
நரகம்.
அது சொர்க்கம் நரகம்.
நரகம்.
நீயே உழுது உன் ஜாதியே ஒருத்த ஒருத்த சொல்லு.
ம், ஒரு
ஒரே ஒரு சாதி உழுகுது, ஒரு சாதி அறுக்குது, விதைக்கிற ஒரு சாதி, தண்ணி பாய்ச்சுற ஒரு சாதி, அடுக்கிற ஒரு சாதி, அடிக்கிற ஒரு சாதி, எடுத்து
அவிக்கிற ஒரு சாதி, விற்கிறது ஒரு சாதி, வாங்குற ஒரு சாதி,
இருபத்தி ஏழு சாதி பட்டு தான் ஒரு ஒரு வாய் சோறு உங்க வயிற்றுக்குள்ள போகுது.
இருபத்தி ஏழு சாதி பக்கம்.
நான் ரொம்ப குறைச்சி சொல்றேன், எத்தனை சாதின்னு பாத்துங்க.
சரி. ம், ஆமா,
கைப்பட்டா போறது உள்ள போகுது. ஏன் ஜாதி பெருசு வச்சுக்க, உன் ஜாதியே உழுது, உன் ஜாதியே அறுத்து, உன் ஜாதியே எடுத்து, உன் ஜாதியை சமைச்சு, உன் ஜாதியை சாப்பிட்டா உன் ஜாதி பெருசுன்னு சொல்லு. அப்படி ஒருத்தனை சாப்பிட முடியாதுல்ல, முடியாதுல்ல.
ம்,
அப்ப பட்னியா கிட என் ஜாதி பெருசு.
செத்து போயிரு. எதுக்கு பட்டியா கிடக்கும்?
சாகிறதுனாலும் பிரச்சனை. எப்படி சாவ? தற்கொலை பண்ணிட்டு சாவியா? சொல்லு, எப்படி தற்கொலை பண்ணிக்குவ?
தூக்க போட்டு சார்.
இந்த இந்த சாதி, ஐயோ நான் ஏன் ஒரே சாதி, இந்த சாதி கலப்பை இருக்கக்கூடாது, நான் தூக்கு போட்டு சாகுறேன் அப்படின்னா அந்த கயிறு இருக்கு பத்தியா, அந்த கயிறு பல சாதி கைப்பட்டு தான் உனக்கு வரும்.
ஆ, அப்படின்னு. ஆமா ஆமா. ஐயோ, என்ன இவ்வளவு சிக்கல் இருக்கு?
கிணத்துல விழுந்து சாகணுமா?
ஆ,
கிணற வெட்டினது பல சாதி தான். என்ன வேற எந்த வழியில சாகலாம்? ட்ரெயின்ல விழுகலாம்னு நினைக்கிறியா?
ஆமா.
அதுவும் பல சாதி கைப்பட்டு தான்.
எந்த ட்ரெயினை சொல்ற?
எல்லா ட்ரெயின் தான், எல்லா ட்ரெயின் தான்.
சாகுறதுனால தானே.
சாவணும். கரண்ட் கம்பியை பிடிச்சிட்டாலும் சாவோம்.
அதுல இங்கேயாவது இந்த இந்த கரண்ட் கம்பியாவது இங்கே தெரியும்.
ஆமா.
பெரிய லைன் பண்ணின்னு வச்சுக்க, இது என்ன சாதினே தெரியாது, வடநாட்டுல இருந்து வேற சாதி வந்து கட்டிட்டு இருக்கான், அவன் தொங்கி நிக்கிறான்.
ஆ. அவன் தூக்கி நிற்கிறான் வடநாட்டுல இருந்து. ஆமா.
என்ன உன் ஜாதி பெருசுன்னு பெருமிதத்தை வச்சுட்டு எது இப்ப வந்து உங்களுக்குள்ள வேலை செய்யுது?
என்ன வச்சுக்கிட்டு என்னத்தை கட்டி ஆளுது? ஆமா ஆமா.
அம்பேத்கர் சொல்றார், கல்வி ஒன்றுதான் உங்களை கரையேற்றும் சொன்னார். கல்வி ஒன்றுதான்,
கரையேற்றம் சொன்னார். ஆமா.
கல்வி ஒன்றுதான் சமத்துவத்துக்கு வழி.
ஓஹோ.
கல்வி படிச்சிரு படிச்சிரு.
படி.